மறைந்த நடிகை சாவித்ரியின் வாழ்க்கை வரலாறு படமான மகாநடி படத்தை இயக்கி தேசிய விருதை வென்றவர்தான் இயக்குனர் நாக் அஸ்வின். தன்னுடைய முதல் படத்திலேயே தென்னிந்திய திரையுலகினர் அனைவரையும் வியக்க வைத்த நாக் அஸ்வின் தன்னுடைய இரண்டாவது படத்தை இயக்க சுமார் ஆறு வருடங்கள் ஆனது. அதன்படி இவர் இயக்கிய கல்கி two eight nine eight A D படத்தில் ஹீரோவாக prabhas நடிக்க அவருடன் தீபிகா படுகோனே, திஷா பதானி, கமலஹாசன், அமிதாப் பச்சன், பசுபதி என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்தது. இந்த படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்திருந்தார். இந்த படத்தின் ஆறு நாள் வசூல் குறித்து வெளியாகிய தகவலில் நேற்றைய தினம் இந்த படம் உலகளவில் ரூபாய் ஐம்பத்தி ஐந்து கோடி வசூலித்ததாகவும் இதன் மூலம் இதுவரை கல்கி two eight nine eight A D திரைப்படம் ரூபாய் அறுநூற்றி எண்பது கோடி வசூலித்துள்ளது. ஜெயிலர் படத்தின் லைஃப் டைம் வசூல் ரூபாய் அறுநூற்றி ஐம்பது கோடி இருந்த நிலையில் அதையே வெறும் ஆறு நாட்களில் மிஞ்சியுள்ளது பிரபாஸின் கல்கி two eight nine eight A D திரைப்படம். தென்னிந்திய திரையுலகை கடந்து வட இந்திய ரசிகர்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பை பெற்று வரும் இந்த படம் இதுவரை வட இந்தியாவில் ரூபாய் நூற்றி ஐம்பது கோடி வசூலித்துள்ளது. பாகுபலி படத்திற்கு பின்னர் மீண்டும் பான் இண்டியா ஸ்டார் என நிரூபித்துள்ளார் prabhas. மேலும் இரண்டாவது பாகத்தை எதிர்பார்த்து ரசிகர்கள் காத்திருக்கின்றனர் குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.